நம்ம வாழ்க்கையில தர்மம் செஞ்சா புண்ணியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா அந்த தர்மத்தை எப்படி செய்யணும்னு தெரியாம பலர் தர்மத்தை செய்வாங்க. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் இப்படி தர்மம் செஞ்சா கூட புண்ணியம் சேருமான்னு யோசிப்பீங்க. என்ன கதைன்னு கேட்கலாமா? ஒரு புகழ்பெற்ற கோவில் முன்னாடி ஒரு பெரியவர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. வழக்கமா ஒரு பணக்காரர் அந்த கோவிலுக்கு வருவாரு. அவர் அந்த கோவிலுக்கு வரும் போதெல்லாம் இந்த பெரியவருக்கு தானம் செய்யறத வழக்கமா வச்சிருந்தாரு. அவர் எப்பெல்லாம் தானம் செய்யறாரோ அப்பெல்லாம் தன்னோட வீட்டுக்கு போய் ஒரு நோட்ல நோட் பண்ணி வச்சுப்பாரு. அவருடைய மனைவியும் குழந்தைகளும் அதை பத்தி கேட்டாலும் என்னன்னு சொல்ல மாட்டாரு. இது இப்படி இருக்க அதே மாதிரி அந்த கோவிலுக்கு இன்னொரு நபர் வாடிக்கையா வர்றது வழக்கம். அவர் வசதியில பெருசா எதுவும் இல்லைனாலும் தினமும் அந்த கோவிலுக்கு வந்து போகும் போதெல்லாம் அந்த பெரியவரை பார்த்து மெல்லிய புன்னகையோட தலையை ஆட்டிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாரு. கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மூணு பேருமே இறந்து போறாங்க. அவங்க மூணு பேருடைய ஆத்மாவும் சொர்க்க வாசலுக்கு வெளியில காத்துட்டு இருக்கு. அத பார்த்த சித்திரகுப்தரோ, கொஞ்சம் பொறுங்க, உங்கள யாரு அதிக புண்ணியங்களை சேர்த்து இருக்கீங்களோ அவங்கள தான் முதல்ல உள்ள அனுமதிக்கப்படுவாங்கன்னு சொன்னதை கேட்டதும் அந்த பணக்காரர் முன்னாடி வந்து, இதுல என்ன சந்தேகம், எங்க மூணு பேர்த்துல நான் தான் அதிகமான புண்ணியத்தை செஞ்சிருக்கேன். நான் எப்பெல்லாம் தர்மம் செய்யறேனோ அப்பெல்லாம் இந்த நோட்ல குறிச்சு வச்சிருவேன். இந்த நோட்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளவு புண்ணியங்களை செஞ்சிருக்கேன்னு சொல்லி அப்படின்னு தற்பெருமை பேசிக்கிட்டே நிக்கிறாரு. இத கேட்ட சித்திரகுப்தரோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட பதிவேட்டுல மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி வச்சிருக்கேன். அதோட அடிப்படையில தான் உங்க மூணு பேர்ல யார் முதல்ல உள்ள போக முடியும்னு தெரியும் அப்படின்னு சொன்னபடியே தன்னோட கணக்கு நோட்டை பாக்குறாரு. அதுக்கப்புறம் பெரியவரை முதல்ல உள்ள போகும்படி சொல்றாரு. இரண்டாவதா புன்னகை மட்டும் தந்துட்டு இருந்தாரு இல்லையா, அந்த வாலிபனை உள்ள போக சொல்றாரு. மூன்றாவதா இந்த பணக்காரரை உள்ள போக சொல்றாரு. அத கேட்ட அந்த பணக்காரருக்கோ ரொம்ப கோபம் வந்துருச்சு. இங்க பாருங்க ஐயா, மூணு பேர்ல நான் தான் அதிக தர்மம் செஞ்சிருக்கேன், நீங்க வேணும்னா அந்த பெரியவரை கேட்டு பாருங்கன்னு சித்திரகுப்தரை பார்த்து சொன்னதும் சித்திரகுப்தர் சொல்றாரு, நீங்க எப்போ தர்மம் செஞ்சாலும் அந்த பெரியவர் உங்களை பார்த்து மனதார நீங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினாரு. நாளைக்கு நீங்க தர்மம் செய்வீங்களான்னு எதிர்பார்க்கல, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் வேண்டினாரு. அதே மாதிரி புன்னகை செஞ்ச அந்த நபர் எந்தவித வேற்றுமையும் பார்க்காம ஒவ்வொரு முறையும் அந்த பெரியவரை பார்த்து சிரிக்கும் போதெல்லாம் அந்த பெரியவர் அவரை பார்த்து நீங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினாரு.
தர்மத்தை செஞ்ச உங்களிடமும் புன்னகை மட்டும் செஞ்ச அவரிடமும் எந்தவித வேறுபாட்டையுமே அவர் பார்க்கல. தன்னோட மனசார அவரை வாழ்த்த மட்டுமே செஞ்சாரு. யார் ஒருத்தர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்க நல்லா இருக்கணும்னு தன்னோட மனசுக்குள்ள நினைக்கிறாங்களோ அவங்களே அதிக புண்ணியங்களை சேர்த்தவங்க. அதனால அந்த பெரியவரை இந்த சொர்க்க வாசலுக்குள்ள முதல்ல அமிச்சேன். இரண்டாவது அந்த புன்னகை செய்யும் நபர். எந்தவித பாகுபாடும் இல்லாம ஒருத்தரை பார்த்து மனதார புன்னகைக்கும் போது எந்தவித புண்ணியத்தையும் அவர் எதிர்பார்க்கல. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம புன்னகைன்ற ஆறுதல்னால அவர் புண்ணியங்களை சேர்த்திருக்காரு. அதனாலதான் அவருக்கு ரெண்டாவது இடம். ஆனா நீங்களோ அந்த பெரியவருக்கு தினமும் தர்மம் செஞ்சிருக்கீங்க. அந்த தர்மங்களை நோட்லையும் எழுதி வச்சிருக்கீங்க. தர்மம் செஞ்சா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில நீங்க அந்த தர்மத்தை செஞ்சிருக்கீங்க. அந்த புண்ணியங்களை கணக்கெடுத்து வச்சிருக்கீங்க. பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே இறைவனால எழுதப்படுது. எதிர்பார்ப்போட நம்ம எந்தவித உதவியை செஞ்சாலும் அதற்கான புண்ணியங்கள் நிச்சயம் நம்மள வந்து சேராது. நீங்க ஒவ்வொரு முறையும் தர்மங்களை செஞ்சப்போ எல்லாம் உங்க மனசுக்குள்ள இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான், இதை செஞ்சா நமக்கு புண்ணியம் சேரும் அப்படின்றதுதான். அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில தர்மம் செஞ்சதாலதான் உங்களுக்கு மூன்றாவது இடம்னு சொல்றாரு சித்திரகுப்தர். புண்ணியம் அப்படின்றது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம செய்யற தர்மம் தான். இதை தெரியாத பலர் நான் எவ்வளவோ தர்மங்களை செஞ்சிருக்கேன், ஆனாலும் கடவுள் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கறாரு அப்படின்னு புலம்பிருப்போம். உண்மைய சொல்லணும்னா பணக்காரன் ஏழைன்னு எந்தவித பாகுபாடும் இல்லாம இறைவனுடைய கோட்டையில நம்ம எல்லாருமே பிச்சைக்காரங்க தான். இந்த கதையில வந்த பணக்காரர்கிட்ட எவ்வளவோ பணம் இருந்தும் புண்ணியத்தை பிச்சை கேட்டாரு. அதே மாதிரி ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரரா இருந்தாலும் சரி ஏதோ ஒரு வகையில நம்மளும் தர்மம் செய்யறவங்க தான். தர்மம் அப்படின்றது பணத்தையோ பொருளையோ மட்டும் கொடுக்கறதில்ல. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தரை பார்த்து மனதார புன்னகை செஞ்சா போதும், அது ஏதோ ஒரு வகையில நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் அதுவும் ஒரு தர்மம் தானே. இதையெல்லாம் புரிஞ்சுக்காத சிலர் தர்மம் அப்படின்றது பணத்தையோ பொருளையோ கொடுக்கறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தர்மம் செய்யும் போதெல்லாம் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நான் அப்படின்ற கர்வம் இல்லாம முழு மனசோட தர்மம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தர்மம் செய்யற இடத்துல நம்மள வச்சிருக்கிற கடவுளுக்கு ஒரு நன்றியையும் சொல்லலாம். அன்பை தேட முடியாது, உணரதான் முடியும். நிச்சயம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.